அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். விநாயக பெருமானின் அருளாலும் குரு பகவானின் அருளாசிகளாலும் அம்மையப்பன் திருவருளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமைய வேண்டும் என்றால் நாம் விநாயக பெருமானை பதம் போற்றி பணிதல் அவசியம். ஆம், இன்று மகா சங்கடகர சதுர்த்தி நாள் மட்டுமல்லாது வாஸ்து நாளாகவும் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைவதால் தெய்வங்களின் அருளாசிகள் உங்கள் அனைவருக்கும் பரிபூரணமாக அமையட்டும். முதலாவதாக குருவின் திருவடி பணிதல் அவசியமாகும். ஆம், அனைத்து விக்ன வேதங்கள் அனைத்தும் சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் குருமார்கள் அருளானது அனைத்து செயல்களுக்கும் முதன்மையானதாக கருதப்படுகின்றது. ஆதலால் சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குருவருள் இருப்பின் திருவருள் தானாக நம்மை வந்து சேரும். முக்கண்ணன் புதல்வனாம் முழுமுதற் கடவுளாம் அந்த மூசிக வாகனனாம் வினைகள் அனைத்தையும் களைபவனாம் அனைத்திற்கும் முதன்மையாக நின்று நம்மை வழிநடத்தி வெற்றி பாதைக்கு கொண்டு செல்பவனாம் அந்த விநாயகப் பெருமானின் அருளை பெற வேண்டுமென்றால் இன்றைய தினத்தில் அருகம்புல் மாலை அல்லது எருக்கம்பூ மாலை சாற்றி அவரை வழிபாடு செய்யுங்கள். மனதார துதி செய்து விநாயகப் பெருமானை வழிபடுங்கள். அனைத்திற்கும் ஓர் நல்ல வழி பிறக்கும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முன்னவனே யானை முகத்தவனே முக்தி நலம் சொன்னவனே தூய்மை சுகத்தவனே மன்னவனே சிற்பரனே ஐங்கரனே செஞ்சடையான் சேகரனே தற்பரனே நின் தாள் சரணம். ஓம் ஏகதந்தாய வித்மஹி வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத் என்று இவ்வாறாக மந்திரங்களை கூறி விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். அனைத்து கவலைகளையும் நம் கணநாதர் தீர்த்து வைப்பான். முழு நம்பிக்கையோடு எந்த காரியமாயினும் செய்யும் பொழுது அதில் நிச்சயம் வெற்றி காண முடியும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.